ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சம்பாய் சோரன் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதுகுறித்து சிறப்பு செய்தியாளர் வசந்தி தரும் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் வசந்தி, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார், என்ன காரணம்? முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஜார்க்கண்டில் நில மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறையால் கடந்த ஜனவரி 31ஆம் தேதி அம்மாநில முதலமைச்சரும் அதே போல ஜார்க்கண்டின் முக்தி மோர்ச்சாவின் தலைவருமான ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். அவரோட கைதுக்கு பிறகு கட்சியையும் அதே போல ஆட்சியையும் காப்பாற்றுவதற்கான யார் அடுத்த முதல்வர் அப்படின்ற ஒரு பெரும் கேள்விக்கு விடையாக சம்பாய் சோரனின் முகமே இருந்தது. குறிப்பாக ஜார்க்கண்டுடைய முக்தி மோர்ச்சாவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சம்பாய் சோரன் தன்னுடைய அவரை வந்து முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டார் ஹேமந்த் சோரன் கைதுக்கு பிறகு. இதைத் தொடர்ந்து அவர் 5 மாதங்களாக ஜாமீன்களில் பல்வேறு வழக்குகள்ல இருந்தும் அவருக்கு பிணை வழங்கப்படலை. அதைத் தொடர்ந்து கடந்த 28ஆம் தேதி தான் அவருக்கு ஜார்க்கண்ட் நீதிமன்றமானது அவருக்கு ஜாமீன் வழங்கியது. இதைத் தொடர்ந்து மீண்டும் அவர் முதலமைச்சராக பதவியேற்க கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது 5 மாதங்களாக ஜார்க்கண்டின் முதலமைச்சராக இருந்த சம்பாய் சோரன் தற்போது தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ராஞ்சியில் இருக்கக்கூடிய ஆளுநரை சந்தித்து அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் மீண்டும் முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் பதவியேற்கக்கூடும் அப்படி என்பதற்கான அந்த உறுதியாகி இருக்கிறது. ஏற்கனவே தற்போது நம்ம பார்க்கும்போது முதல் முதல்ல முதலமைச்சர் ஒரு கைது செய்யப்படுவது என்பது முதல் முறையாக ஹேமந்த் சோரனினுடைய அதுதான் நாடு முழுவதும் பல்வேறு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதை தொடர்ந்துதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார் மார்ச் 21ஆம் தேதி. எனவே இது பல்வேறு விஷயம், அதாவது இந்திய கூட்டணியை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நாடு முழுவதும் எதிர்கட்சிகள் பல்வேறு தரப்பிலிருந்து அழுத்தங்களையும் கொடுத்தாங்க, போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த நிலையில தற்போது ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தலும் வர இருக்கிறது. எனவே எதிர்கட்சி ஏற்கனவே அவர் ஜாமீனில் வெளிவந்ததுக்கு பிறகு பாஜகவை மொத்தமாக துடைத்தெறிவோம் அப்படின்ற ஒரு சூழலுடன் வெளியே வந்திருக்கிறார். எனவே சமன் சோரனுக்கு எதிரான இந்த கைது நடவடிக்கை அவர் கட்சி அந்த இந்த ஜாமீனோட விஷயம் என்பது முக்தி மோர்ச்சாவிற்கு ரொம்ப ரொம்ப ஒரு எழுச்சி மிக்க ஒரு விஷயமா மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது சம்பாய் சோரனுடைய இந்த ராஜினாமா என்பது மீண்டும் ஹேமந்த் சோரன் முதலமைச்சராக ஆறுவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாகவே பார்க்கப்படுகிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் பதவியில் இருந்து விலகினார் சம்பாய் சோரன்.
ஜார்க்கண்ட் முதலமைச்சர் பதவியில் இருந்து விலகியிருக்கிறார் சம்பாய் சோரன். ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த சம்பாய் சோரன் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ஜார்க்கண்ட் முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்க உரிமை கோரியிருக்கிறார் ஹேமந்த் சோரன். ஜார்க்கண்ட் ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார் ஹேமந்த் சோரன்.